வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா வெல்வெட் பிராஸை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய வெல்வெட் பிராஸை தான் நம்ம பார்க்க போகிறது.
கலர் ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா.
நல்ல ஒரு ராணி பிங்க்கு, 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீ எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் கிடையாது. 6 மீட்டர் மட்டும் கரெக்டாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலரும் உங்களுக்கு கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி வெல்வெட்டில் தான் உங்களுக்கு டிசைன்ஸ் வந்திருக்கு. ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வெல்வெட்டு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். சாரியில் ப்ளவுஸ் இருக்குது, பல்லு டிசைன் கிடையாது. சாரியில் ப்ளவுஸ் மட்டும் இருக்குது. 6 மீட்டர்ஸ் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும். சாரியோட ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். இதுதான் சாரிக்குண்டான ப்ளவுஸு. இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டார்க் வாடாமல்லி பிங்க்கு, வாடாமல்லி பிங்க்கும் சாரியில் கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரீ.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா.
சாரியோட லென்த்து பார்த்தா உங்களுக்கு 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் ஸ்டிச்சிங் போகும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஜாயின்ட்ஸ் எல்லாம் தெரியாமல் இருக்காங்க, அதுக்காக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சாரியோட லென்த்து பார்த்தா உங்களுக்கு 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். இதில் ப்ளவுஸ் கிடையாது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். க்ரீன் கலர் உங்களுக்கு எல்லோ கலரும் கலந்த மாதிரி சாரீ.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா.
சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் கிடையாது, ஆனால் 6 மீட்டர் கன்ஃபார்மாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆஷ் கலர் உங்களுக்கு சில்வர் கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர் லைட் ஆஷ் கலர் தான், ரொம்ப டார்க்கு கிடையாது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நவாப்பழ கலர், நல்ல ஒரு டார்க் நவாப்பழ கலர். சாரியில் பார்த்தா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெல்வெட் சாரீ தான். நம்ம சாரீஸ் ஃபுல்லாகவே வெல்வெட் பிராஸில் தான் பார்த்துட்ருக்குறோம். இந்த சாரியில் பார்த்தா உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்குது, ஆனால் ப்ளவுஸ் கிடையாது. 6 மீட்டர் கன்ஃபார்மாக இருக்குது. இதுதான் சாரிக்குண்டான பல்லு டிசைன். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த சாரியில் வந்து ப்ளவுஸ் இருக்குது, நான் அது காட்டாம விட்டுட்டேன், சாரி. சாரியில் பல்லு டிசைன் இருக்குது, உங்களுக்கு ப்ளவுஸுமே இருக்குது. இதுதான் சாரிக்குண்டான ப்ளவுஸு. இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பர்பிள் கலர், நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா.
சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்துருவோம். சாரியில் பல்லு டிசைன் இருக்குது, ப்ளவுஸுமே இருக்குது. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன்.
இதுதான் சாரியோட பல்லு டிசைன். சாரிக்கு உண்டான ப்ளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் சாரியோட ப்ளவுஸு. இதில் ரெண்டுமே இருக்குது, பல்லு டிசைன் இருக்குது, உங்களுக்கு ப்ளவுஸுமே இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீ எடுத்துக்கலாம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆஷ் கலர், இது ஆஷ் கலர் உங்களுக்கு பிளாக்கும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் 6 மீட்டர் கன்ஃபார்மாக இருக்கும். இதில் வந்து சாரியில் ப்ளவுஸ் கிடையாது. ஏன்னா ரன்னிங்கில் ஒரு சில சாரியில் வந்துச்சு. இப்போ 6 மீட்டர் மட்டும்தான் இருக்குது. சாரியோட கலர்ஸ் பார்த்தா ரொம்பவே சூப்பரான ஒரு கலர். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா வாடாமல்லி பிங்க்கு. சாரியில் பல்லு டிசைன் இருக்குது, ப்ளவுஸுமே இருக்குது. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா joint saree. Full and full நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே ஜாயிண்ட் சாரீ தான். வெல்வெட் பிராஸால் நம்ம ஜாயிண்ட் சாரீ பார்த்துட்ருக்குறோம். சாரியோட கலர்ஸ் நல்ல ஒரு டார்க் வைலட் கலர், வாடாமல்லி பிங்க்கு. இந்த சாரியில் பார்த்தா உங்களுக்கு பல்லு டிசைன் இந்த மாதிரி இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
Blue colour.
நல்ல ஒரு dark blue colour.
Next
Blue கலரும் உங்களுக்கு கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் பார்த்தா உங்களுக்கு ரன்னிங்கில் வரக்கூடிய ப்ளவுஸ் இருக்குது. கலர்ஸ் நல்ல ஒரு dark navy blue colour. Price பார்த்தா உங்களுக்கு 450 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ராணி பிங்க்கு. ஃபர்ஸ்ட் போட்டது வந்து டிசைன்ஸ் கொஞ்சம் மாறும். இது வந்து ஃப்ளவர் வந்த மாதிரி இருக்குது. சாரியில் பல்லு டிசைன் இருக்குது. சாரியோட பல்லு டிசைன் பார்த்துடலாம். ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வரக்கூடிய ப்ளவுஸ் தான் இருக்குது. இதுதான் சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் வெல்வெட் பிராஸாக தான் பார்த்துருக்கோம்.
பேர் பார்த்தா உங்களுக்கு பார்த்தாச்சு.
ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய வெல்வெட் பிராஸாக தான் இப்போ பார்த்துருக்குது. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் என்ன கலெக்ஷன்ஸோடு பார்க்கலாம். பாய்.